சார், இது வந்து நம்ம ஒரு வழக்கை ஒரு சமூகமாக எப்படி கையாளுறோம், ஒரு அரசு எப்படி கையாளுது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்தது. இப்போ திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்து இந்த பாலியல் முன்பு சாதிய வழக்குகளை தான் எஃப்ஐஆர் போடுறதே வந்து மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். இன்றைக்கி அதே இடத்துக்கு வந்து பெண்கள் மீதான வன்முறை வழக்குகளை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு, ஐ மீன் போலீஸ் ஸ்டேஷன் போய் அதை ரெஜிஸ்டர் பண்ண வைக்கிறதே அப்படிங்கிறதே இன்றைக்கி ஒரு பெரும் போராட்டமாக இருக்குது. ஏற்கனவே இந்த அண்ணா நகரில் அந்த ஒரு 10 வயசு குழந்தைய நீங்கள் இந்த அரசாங்கத்தின் கீழே தான் அது வந்து நடந்தது. அது அங்கே ரெஜிஸ்டர் அந்த கேஸை வந்து ஃபைல் பண்ண போன அந்த அம்மா அப்பா அவங்க காசு இல்லாதவங்க அப்படின்றதுனால போலீஸ் ஸ்டேஷனில் அந்த எஸ்ஐயே அடிச்சிருக்காங்க. அந்த பேரண்ட்ஸை பாதிக்கப்பட்ட குழந்தையோட ஒரு 10 வயசு குழந்தைய இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு அது ஆளாயிருக்கு, ரேப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு கொடூரமான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை அரசாங்கமும் எமோஷனலாக அதை கருதுறது கிடையாது, ஒரு எம்பத்தியோட அதை அணுகிறது கிடையாது. சமூகமும் அது ஒரு எம்பத்தியோட கருதுறது கிடையாது. சமூகம் ஒருவேளை இது எம்பத்தியாக கருதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து ஒரு பெரிய அளவுக்கான போராட்டமாக எல்லா தரப்புலையும் எடுத்திருப்பாங்க. இது கட்சி, ஆட்சி அதையெல்லாம் தாண்டி எல்லாருமே அதை பற்றி பேசியிருந்திருப்பாங்க.